ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். காலையிலேயே எங்கள் அம்மா எழுந்திருச்சு கோலம்லாம் போட்டு கலர்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் தூங்கி எழுந்திருச்சு வீடியோ எடுக்க வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் தீபாவளி வந்ததுன்னா வருஷம் வைப்பாங்க. பிறந்த பொண்ணுக்கெல்லாம் வந்து வருஷம் வைப்பாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா எங்கள் அப்பா இந்த வருஷம் எங்கள் வீட்டிலேயே வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு என் தங்கச்சிக்கு வந்து எடுத்துகிட்டு போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து வச்ச வெடிலாம் மீதம் இருந்துச்சு. அதெல்லாம் பசங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வெடிக்கலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து எனக்கு சாட்டை ரொம்பவே பிடிக்கும். அந்த சாட்டையை வந்து நல்லா ஜாலியாக சுற்றிட்டு நின்றுட்டு இருந்தேன். இன்னும் சங்கு சக்கரம் எல்லா வெடியும் இருக்குது. அதை அப்படியே வந்துட்டு வச்சாச்சு. இன்றைக்கி வந்துட்டு போகியை வந்து நல்லா எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நாங்களும் கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக நானும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்கோம். வீட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய மயில்லாம் வந்து அப்படியே நிற்கிது. எங்கள் பசங்க ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரெண்டு கட்டு கரும்பு கொடுத்தா கூட சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போ எங்கள் பசங்களுக்கு அந்த கரும்பு பார்த்தாலே எப்படி சாப்பிட்றதுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன் எப்படி சாப்பிட்றதுன்னு. இன்றைக்கி டே இப்படி போச்சு.